நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தங்கத்தின் விலையானது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாரமாக தொடர்ந்து குறைஞ்சிட்டே போனது. இந்த நிலையில கடந்த ஒரு 3 நாளா பார்த்தீங்கன்னாக்கா அதிகரிச்சுட்டே போகுது. தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை மத்திய அரசு குறைச்சதுனால 15% இருந்து 6% வரைக்கும் குறைஞ்சது. தங்கம் விலை குறைஞ்சிக்கிட்டே போறதுனால மக்களே பார்த்தீங்கன்னாக்கா போன வாரம் நிலவரப்படி தங்கத்துக்கு 3000 ரூபாய் குறைஞ்ச நிலையில கடந்த ஒரு 3 நாளாக பார்த்தீங்கன்னாக்கா அதிகரிச்சுட்டே வந்தது. இன்னைக்கு தங்கத்தின் விலையானது பார்த்தீங்கன்னாக்கா சற்று குறைந்த நிலையில் காணப்படுகிறது. ஸோ வாங்க தங்கத்தை இன்னைக்கு வாங்கலாமா வேண்டாமா அப்படின்றத முடிவு பண்ணலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தின் விலையானது 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து 51,600 ரூபாய்க்கு, கிராமிற்கு 10 ரூபாய் குறைந்து 6,450 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. அதாவது 54,680 இருந்த ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது இறக்குமதி வரி குறைப்பால் 52,000த்திற்கும் வந்துள்ளது. சற்று இன்னும் சில வாரங்களில் 50,000த்திற்கும் வரும் என்றும் தங்கத்தின் நிலவரப்படி கூறப்பட்டுள்ளது. இன்று கிராமின் விலையானது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிராம் வெள்ளியின் விலையானது 90 ரூபாய் 90 காசுகளாக உள்ளது. அதேபோல் ஒரு கிலோ வெள்ளியின் விலையானது பார்த்தீங்கன்னாக்கா 90,900 ரூபாயாக உள்ளது. ஸோ இந்த நிலவரப்படி உங்களால் இன்று தங்கம் வாங்க முடியும் முடியாது என்பதை சற்று யோசித்து செயல்படுவோம். கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நினைக்கிறோம். தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்க. டெய்லி வரக்கூடிய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரங்களை பற்றி நாம தொடர்ந்து நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.